METRO TN NEWS channel நேயர்களுக்கு வணக்கம். உலகிலேயே அதிகம் மது குடிக்கும் நாடுகள் எவை? கடைசி இடங்கள் சர்ப்ரைஸ். லிஸ்டில் இந்தியா எங்கே? உலகில் எந்த நாட்டு மக்கள் அதிகம் மது குடிக்கிறார்கள் என்ற பட்டியல் வெளியாகியுள்ளது. மது குடிப்பது உடலுக்கு தீங்கு என்பது அனைவருக்கும் தெரியும் நிலையில் எந்த நாட்டு மக்கள் அதிகம் மது குடிக்கிறார்கள் என்பது குறித்து நாம் பார்க்கலாம். குறிப்பாக இந்தியர்கள் சராசரியாக எவ்வளவு மது குடிக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கலாம். ஸ்டாடிஸ்டா என்ற நிறுவனம் உலகில் எந்த நாட்டில் மக்கள் அதிகம் மது குடிக்கிறார்கள் என்ற லிஸ்டை வெளியிட்டுள்ளது. ஐரோப்பா மற்றும் ஆப்பிரிக்க நாடுகள்தான் எப்போதும் இந்த லிஸ்டில் ஆதிக்கம் செலுத்தும். இந்த ஆண்டும் கூட அது தொடரவே செய்கிறது. அளவுக்கு அதிகமாக மது குடிக்கும் டாப் 10 நாடுகள் மற்றும் இந்த லிஸ்டில் இந்தியா எங்கே இருக்கிறது என்பது குறித்து நாம் பார்க்கலாம். இந்த லிஸ்டில் ரஷ்யா தொடர்ந்து முதலிடத்தில் இருக்கிறது. பல ஆண்டுகளாகவே ரஷ்யா தான் முதலில் இருக்கிறது. அங்கு ஒரு நபர் சராசரியாக 16.8 லிட்டர் மதுவை குடிக்கிறாராம். ஓட்கா அங்கு தேசிய பானமாக இருக்கிறது. அது கலாச்சாரத்திலும் பாரம்பரியத்திலும் ஆழமாக வேரூன்றி இருக்கிறது. மாஸ்கோ மற்றும் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் உள்ள நகரங்களில் பீர் விற்பனையும் அதிகரிக்கிறதா. அங்கு ஆண்களே அதிகம் மது குடித்தாலும் பெண்கள் மது குடிப்பதும் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதில் இரண்டாவது இடத்தில் கிரீஸ் வருகிறது. அங்கு ஒரு நபர் சராசரியாக 14.4 லிட்டர் மது குடிப்பாராம். அங்கு வைனுக்கு தனியாக டயோனைசஸ் என்ற கடவுளே இருக்கிறார். சொந்தங்கள் இணையும் போது மது குடிக்கும் பழக்கம் அங்கு அதிகமாகவே இருக்கிறது. இதில் அடுத்து ஆப்பிரிக்கா நாடான லெசோதோ வருகிறது. தென்னாப்பிரிக்காவில் உள்ள இந்த சிறிய நாட்டில் ஒருவர் சராசரியாக 12.9 லிட்டர் மது குடிக்கிறார். அங்கு சில மதச்சடங்குகளில் மது முக்கிய பங்கு வகிக்கிறது. அந்த நாட்டில் பெண்களே அதிகம் மது குடிக்கிறார்களா. கிழக்கு ஆப்பிரிக்கா நாடான மடகஸ்கரில் நான்காவது இடத்தில் வருகிறது. அங்கு ஒருவர் சராசரியாக 12.1 லிட்டர் மது அருந்துகிறார். அங்கு ரம் தான் பிரபலமான பானமாகும். மேலும் கரும்பு மூலம் தயாரிக்கப்பட்ட பீரும் அங்கு பிரபலம். நம்ம ஊரில் டீ குடித்துவிட்டு கதை பேசுவது போல அங்கு பொது இடத்திலேயே மது குடித்துவிட்டு கதை பேசிக் கொண்டிருப்பார்களா. மற்றொரு கிழக்கு ஆப்பிரிக்கா நாடான ஜிபூட்டி சராசரியாக 12 லிட்டர் மதுவுடன் ஐந்தாவது இடத்தை பிடித்துள்ளது. இறக்குமதி செய்யப்பட்ட விஸ்கிகள் மற்றும் பீர்களையே மக்கள் அதிகம் குடிக்க விரும்புகிறார்கள். கரீபியன் நாடான கிரனடா 11.8 லிட்டருடன் ஆறாவது இடத்தில் வருகிறது. 200 ஆண்டுகள் பழமையான நீர் சக்கரங்களால் தயாரிக்கப்படும் ரிவர் அண்டோயின் எஸ்டேட் ரம் இங்கு மிகவும் பிரபலமானது. உள்ளூர் மக்கள் அதை தேங்காய் தண்ணீருடன் கலந்து குடிப்பார்களாம். இது கிரனடாவின் ஆன்மாவாக கருதப்படுகிறது. ஐரோப்பிய நாடான போலந்து 11.7 லிட்டருடன் ஏழாவது இடத்தில் வருகிறது. திருமணங்கள், இரவு விருந்துகள் என அனைத்திலும் ஓட்கா ஒரு முக்கிய பங்கு வகிக்கும். இப்போது பீர்களும் கூட வேகமாக விற்பனையாகி வருகிறதாம்.
இதில் பெலாரஸ் 8வது இடத்தில் வருகிறது. அங்கு சராசரியாக ஒருவர் 11.6 லிட்டர் மது அருந்துகிறார். வீட்டிலேயே மதுவை தயாரித்து குடிக்கும் பழக்கமும் இங்கு அதிகம். அடுத்த இடத்தில் 11.6 லிட்டர் மதுவுடன் பல்கேரியா வருகிறது. பல நூறு காலமாகவே அங்கு ஒயின் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. இந்த நாட்டில் ஒயின் சுற்றுலா என்றே கூட தனியாக இருக்கிறது. அடுத்து 10வது இடத்தில் ஆஸ்திரேலியா வருகிறது. அங்கு சராசரியாக ஒருவர் 11.5 லிட்டர் குடிக்கிறார். அங்கு பீர் ஆதிக்கம் செலுத்தினாலும் ஒயின் விற்பனையும் மெல்ல அதிகரிக்கிறது. இந்தியாவை பொறுத்தவரை நமது நாட்டில் சராசரியாக ஒரு நபர் 4.98 லிட்டர் மதுவை மட்டுமே குடிக்கிறார். இது டாப் 10 நாடுகளில் ஒரு நபர் குடிக்கும் மதுவில் மூன்றில் ஒரு பங்கிற்கும் குறைவானது. இந்தியாவின் கலாச்சாரம் மதுவுக்கு எதிராக இருப்பதே இதற்கு காரணமாகும். அதே நேரம் இந்தியாவில் இளைஞர்களிடையே மது பழக்கம் அதிகமாகவே இருக்கிறது. இது டாப் 10 நாடுகள் என்றாலும் ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மது குடிப்பது முழுக்க முழுக்க உடலுக்கு கேடானது. அதிக அளவில் மது குடித்தால் கல்லீரல் நோய்கள், புற்றுநோய்கள் மற்றும் இதய நோய்கள் ஏற்படும் என உலக சுகாதார அமைப்பு எச்சரிக்கிறது. இது மன ஆரோக்கியம், தூக்கத்தை கூட பாதிக்கிறதாம். பல மருத்துவர்கள் சோசியல் ட்ரிங்கிங் கூட வேண்டாம், முழுமையாக தவிருங்கள் என்றே சொல்கிறார்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை ஃபாலோ பண்ணுங்க.